First punch ஆக போற முதல் முகம் எது? Let's have a look.
Sardar two Sardar two வேற லெவலில் ரெடி ஆயிட்டு இருக்கு. அதோட நாயகன் இங்கே இருக்கிறாரு. ஜெயமோகன் சாருக்கும் மோகன் ரவி சார், ஜெயமோகன் ரவி சாருக்கு கார்த்தி சாருக்கும் இருக்க ஃப்ரெண்ட்ஷிப்பை சொல்ல யாருக்கும் சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. ஸோ டெஃபினட்டாக இது ஒரு நல்ல ஒரு ஈவெண்ட். அந்த ஈவெண்ட்டில் ஃபஸ்ட்டு கார்த்தி சார் முகத்தை காட்டி என்னை பேச சொன்னது ரொம்ப சந்தோஷம். No, that- அதுவே ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியான ஒரு விஷயம். வெரி வெரி பாசிட்டிவ் பர்சன் ஒருத்தன். தான் எடுத்துக்கொண்ட வேலையை வந்து ரொம்ப சிரத்தையாக முடிக்கக்கூடிய ஒருத்தர். அது எது என்ன இருந்தாலும் கமிட்மெண்ட், அந்த கமிட்மெண்ட்னா அதுக்கு நிற்பார் அவர். அந்த மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி. அவர் ஏன் ர- ரவிமோகன் சாரோட ஃப்ரெண்டாக இருக்காருன்றது இப்போ எனக்கு புரியுது. ஏன்னா அவரும் அதே நேச்சரில் இருக்கிறது தான் ரவிமோகன் சாரும். இன்றைக்கி ஒரு பெரிய பொறுப்பு எடுத்திருக்கிறாரு. டெஃபினட்டாக ஃபீலிங் வெரி ஹாப்பி. நம்ம என்ன கோடம்பாக்கத்தில் இருக்கோமா இல்லை பாம்பே பேண்ட்ராவில் இருக்கோமான்னு ஒரு டவுட் வந்துருச்சு. அந்த அளவுக்கு மட்டும் பின்னி எடுக்கிறாரு விஷயங்களை. நான் அவருக்காக பாருங்கள், என்ன அவர் அவருடைய என்ன நல்ல மனசு இருந்தால் எல்லாரும் அவருக்காக இன்றைக்கி வந்து நிற்கிறாங்கன்னா, ஸோ அவர் சம்பாதிச்ச மிகப்பெரிய சொத்தே அவர் நண்பர்கள் தான் அப்படின்றத நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக thank you so much sir, all the very best.